சார், அந்த மூக்கு மேட்ரு சொன்னீங்க. அஹ், தமிழ் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கும் அது மாதிரி தான் இருக்கும். நம்ம நீங்கள் சொன்னீங்க தெரியுங்களா, ஒரு actor, அவங்களுக்கும் இவருக்கும். ஏன் வந்து அஹ், நாசர் சார் சொன்னீங்க?
Come back again, come back again.
ரஜினி சாருக்கும் அப்படி தான் இருக்கும், உங்களுக்கும் அப்படி தான் இருக்கு மூக்கு மேட்ரு.
எனக்கு இல்லைங்க, மூக்கு அவருக்குங்க.
அவருக்கும் நான் சொல்றேன், உங்களுக்கும் அப்படிதான் இருக்கு.
இல்ல இல்ல, என் மூக்கு அவரு மூக்கு கம்பேர் பண்ணும்போது என் மூக்கு யூஸே பண்ண முடியாது.
நல்லா இருக்கு.
நிறையவே ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன். அவர்கிட்ட கேட்டு பாருங்க. இல்ல, நடிப்புக்கு.
Director sir.
இல்ல சார், நான் ஆமா, ஆக்சுவலி இவர் ஆக்சுவலி என்னோட பெரியம்மா பையன் தான், என்னோட தம்பி தான் அவரு.
ரெட்டை இயக்குனர் என்ன கான்செப்ட்?
நான் வந்துட்டு ஒரு எட்டு வருஷமா பத்து வருஷமா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணிருக்கேன். அந்த ஆடு காலத்துல இருந்தே ரெண்டு பேரும் ஒன்றா தான் பண்ணிருக்கோம். ஸோ அப்பத்துல இருந்தே நாங்க ஒன்னா அப்படியே அஹ், இது பண்ணதுனால தான். ஆமா, விட்டு கொடுக்க கூடாது. கரெக்ட் சார். ஆமா, மேபி ஒரு நாளைக்கு வேணும் நான் வேணா தனியா பண்ணலாம், அவர் தனியா பண்ணலாம். பட் இப்போதைக்கு ஒன்னா தான் பயணிக்கிறோம்.
John Vijay sir, John Vijay sir, நீங்கள் வரும்போதே கண்டென்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. இவ்வளோ பேர் மேடையில் இருக்கும்போது யார் நடிப்பையும் பாராட்டல. நீ ஹீரோ கூட மூக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. மணிகண்டன் வந்து நடிப்பு அருமையாக நடிச்சிருக்காரு, பிரமாதமாக நடிச்சிருக்காருங்க.
சார், ஒரு ந-
ஐஸ்வர்யா ராஜேஷ் சொல்லி தான் நீங்கள் பேசிட்டீங்களா வரும்போதே ஃபோன் பண்ணி என் தம்பியை கலை அண்ணன் சொல்லுங்க அப்படின்னு?
இல்ல சார், ஒரு நல்ல நடிகனுக்கு ஒரு நடிகனை பார்த்தா உடனே ஐடென்டிஃபை பண்றது ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம் சார். இல்ல, அவர் மூக்கை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம் சார். அதுக்கு வேற கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றேன் சார். ஐஸ்வர்யா ராஜேஷும் வந்து எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும் அவங்கள. Very hard working person, and whatever she is today, she is made it by her hard work. I will always appreciate that because நாங்களாம் அந்த மாதிரி தான் சார், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்தவங்க சார். எங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணும்னு ரொம்ப பிடிக்கும் சார். அதுதான் நாங்கள் குட் ஆக்டர்ஸாக இருக்கோம் சார். கை தட்டுங்க sir, please sir. Thank you sir.
அது இல்லையா, உங்கள்கிட்ட கேட்குறோம். ஒரு மூக்கு இதை பற்றி சொன்னனால ரொம்ப நாளாக உங்களை பற்றி ஒரு நெட்டில் இதுலலாம் வருது, நீங்கள் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டீங்க ஒரு ஹாலிவுட் மாதிரி இது மாதிரி மாதிரி. அது உண்மையா பொய்யா? அது என்ன?
இல்லை சார், பண்ணல. பண்ணல சார்.
சார் மனோஜ் சார், ஒரு கொஸ்டின். எட்டு வருஷம் இந்த கதையை நீங்க இந்த பல நிறுவனங்கள்ல இருந்திருக்கீங்க. எட்டு வருஷம் கழிச்சு இந்த ப்ரொடியூசரை டைரக்டருக்கு ரெஃபர் பண்ண காரணம்?
ஒன்றும் இல்லைங்க. இது வந்து இந்த எட்டு வருஷம் எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி, எத்தனை ப்ரொடக்ஷன் கம்பெனி, இதை தூக்கி வச்சிருங்க. ஓகே, நீங்கள் ஒரு நல்ல புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புத்தகம் வந்து உங்களோட உங்கள் லைஃப்பில் சேர்ந்து ட்ராவல் ஆகும், கரெக்டாக? ஓகே, இந்த புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன், இது நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க, கரெக்டாக? நான் இந்த படத்துடைய பவுண்ட் ஸ்கிரிப்டை முன்னாடியே படித்தேன். ஓகே, நான் வந்து என்னுடைய ஸ்டைல் என்னென்னா, நான் வந்து கதை கேட்டால் ஏனோ தானோன்னு கேட்கணுங்கிறதுக்காக கேட்க மாட்டேன். ஓகே, ஒரு கதை எனக்கு எடுபடலைன்னா கூட யாரோ ஒருத்தங்க நான் உங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன்னு சொல்லும்போது இந்த கதையை இதைத்தானே சொன்னீங்கன்னு ஏதோ எனக்கு வந்து அது கோர்வையாக சொல்ல எனக்கு வந்து தெரியும். ஓகே, இந்த கதை என்னுடைய மனசில் வந்து நல்லாவே பதிஞ்சிருந்துச்சு. இது எப்போ இது வந்து படமாக எடுக்கப்பட்டாலும் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப ஓகே அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அது என் மைண்டில் பதிஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு புது கம்பெனியில் இது பண்ணுறேன், என்னோட ப்ரொடியூசர் என்ன கேட்பார், ஓகே சரி ரைட்டு, நீங்கள் வந்து இது வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் வந்து கேட்ட கதைகளில் இது பண்ணதில் என்னெல்லாம் நல்லா இருக்குன்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லும் போது அதில் எனக்கு ஞாபகம் வந்த கதைகளில் இது ஒன்று. இன்னொன்று அதுக்கு அதுக்கு வந்து இன்னொரு ஒரு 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 இதுவும் இருக்குது. இப்போ நான் சொன்னேங்கிறதுக்காகலாம் யாரும் கதை படம் எடுத்துட போகிறது கிடையாது. ஓகே, அது என்னுடைய ப்ரொடியூசருக்கு பிடிக்கணும். ஓகே, அவர் இன்னொரு நாலு பேர்கிட்ட இப்படி ஒரு கதை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கலாம். அவங்க ஓகே ஃபைன் அது நல்லா இருக்குன்னு சொல்லணும். இது எல்லாருமே சேர்ந்து ஆஹா இந்த கதை நல்லா இருக்குன்னு எல்லாரும் சேர்ந்து என்டாஸ் பண்ணது தான். அது என்கிட்ட முதல்ல வந்துச்சு. அதை வந்து ஒரு ஒரு நல்ல கம்பெனியுடைய வெற்றிக்கு நல்ல கதையை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்க வேண்டியது வந்து எங்க எங்க எல்லாருக்கும் ஒரு கடமை. அது இந்த கதை என்கிட்ட வந்துச்சு, நான் அனுப்பிவிட்டேன். அவ்வளோ.
சார் மனோஜ் சார், உங்களுக்கு தான். இங்கே சார், பிடிஜியோட முதல் படம் இது. இதுக்கு அடுத்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஏன் சார் இந்த தாமதம்? ஏன்னா பிடிஜி மாதிரி பெரிய கம்பெனிஸ்க்கு ரிலீஸ் பெரிய இஷ்யூ கிடையாது.
எனக்கு கிளியரா புரியல, சொல்லுங்க திரும்பி.
இல்லை சார், பிடிஜியோட முதல் படம் இதுதான் ப்ராக்டிக்கலாக. அப்புறம் தான் ரெண்டாவது படம் தான் டிமாண்டி காலனி வந்தது.
ம்
அது ரிலீஸில் ஃபர்ஸ்ட் வந்துருச்சு. ஏன் அந்த டிலே?
அதை நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். டிமாண்டி காலனி டூ வந்து ஓகே முன் முன்கூட்டியே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு படம். அது வேற ஒருத்தங்க ஆரம்பிச்சு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த படம். அந்த படத்தை நாங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணோம். ஓகே, அதுவும் ஹாஃப் வே த்ரூ அதை வந்து டேக் ஓவர் பண்ணோம். அதனால இந்த படம் வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து நம்ம வந்து ஆஃபீஸ் போட்டு நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணி ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு என்டர் பண்ணோம். அதனால இதோடைய டைம் ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஃப்ரேம் கரெக்ட் தான். ஓகே, நீங்க ஒருவேளை நினைச்சிட்டு இருந்திருக்கலாம் இது டிமாண்டி அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச படம்ட்டு கிடையாது. Demonte was already started by somebody else much before this movie.
Sir sir உங்களுக்கு தான் சார். நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது ஒரு வருத்தப்பட்டீங்க, எல்லாருமே என் மேலே தான் குறை சொல்கிறாங்க, ஆனால் ஆர்டிஸ்ட்லாம் இதில் தான் உட்காந்துருந்தாங்கன்ட்டு. யார் மேலே வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல வர்றீங்க? ஏன்னா சில பேர் காமெடி பண்ணுவாங்க, சில பேர் வந்து உங்களை கஷ்டப்படுத்திருப்பாங்க.
எங்களை யாருமே கஷ்டப்படுத்தல. இவங்களுமே ஓகே ஆ அவங்க அப்படின்னு சொன்னதும் அதுவும் ஒரு காமெடி தான். நாங்க பதிலுக்கு இவங்க தான் சொன்னதும் ஒரு காமெடி தான். அதை நான் இன்னொன்னு சொல்றேன். ஓகே, இது இது இதுல இதை சார்ந்தவங்க எல்லாம் இங்க வந்து உட்காந்துருக்கோம்ல, எங்களுக்குள்ள சீரியஸா ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஓகே, இவர்கிட்ட சீரியஸ் ஆக முடியாது, இவர் என்கிட்ட சீரியஸ் ஆக முடியாது. எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து என்ன பண்ணாலும் வேலைன்னு வரும்போது அது வேலையாக கரெக்டாக இருக்கும். ஃபன்னி. இப்போ இவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து ப்ரொடியூசரை ப்ரொடியூசரை மீட் பண்ணும் போதும் அது செட்டில் இருக்கும்போது ஒன்று, மற்ற நேரத்தில் பார்க்கும்போது இவங்க ப்ரொடியூசர் ஓகே எல்லாரும் பயங்கரமாக ஜெல்லாவாங்க, எல்லாரும் சேர்ந்து பயங்கரமாக ஜோக் அடிச்சு பேசிட்டு இருப்பாங்க. இந்த பட்டாளத்துடைய அட்வான்டேஜே அதுதான். ஓகே, ஒரு ஒரு ஈகோ இல்லாத யாரையும் குறை சொல்லாத ஒரு கூட்டம். அது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும்.
John sir.
இதுக்கு நான் ஒன்று சொல்லிடுறேன் பிரதர். என்னன்னா, இந்த ஹெட்மாஸ்டருக்கு கரெக்டாக தெரியும் நல்ல ஸ்டூடெண்ட் யாருன்னு. அவங்கள மட்டும் கூட வச்சு படம் எடுத்திருக்காரு. அதனால அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் செஞ்சு தான் ஆகணும். வெளியில போய் ஹெட்மாஸ்டரை பற்றி கோவமா பேசுறது, இந்த பாத்ரூம்ல எழுதி வைக்கிறதெல்லாம் நாங்கள் எழுதி வைப்போம். இருந்தாலும் அவர் சொல்றதை கேட்டு நாங்கள் கரெக்டாக பண்ணாதான் நாங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நல்ல ப்ரொடியூசர், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவரோட நாங்கள் ஒர்க் பண்ணுறதுல.
சார், அந்த மூக்கு மேட்டர் சொன்னீங்க. அஹ், தமிழ் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கும் அது மாதிரி தான் இருக்கும். நம்ம நீங்கள் சொன்னீங்க தெரியுங்களா, ஒரு actor, அவங்களுக்கும் இவருக்கும். ஏன் வந்து அஹ், நாசர் சார் சொன்னீங்க?
Come back again, come back again.
rajini சாருக்கும் அப்படி தான் இருக்கும், உங்களுக்கும் அப்படி தான் இருக்கு மூக்கு மேட்ரு.
எனக்கு இல்லைங்க, மூக்கு அவருக்குங்க.
அவருக்கும் நான் சொல்றேன், உங்களுக்கும் அப்படிதான் இருக்கு, நல்லா இருக்கு.
இல்ல இல்ல, என் மூக்கு அவரு மூக்கு கம்பேர் பண்ணும்போது என் மூக்குலாம் யூஸே பண்ண முடியாது. நிறையவே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அவர்கிட்ட கேட்டு பாருங்க. இல்ல, நடிப்புக்கு.
டேரக்டர் சார், சார் நீங்க ஏதாவது டேரக்டர் ஒர்க் பண்ணிருக்கீங்களா? நீங்க பேசும்போது லைட்டா கண்ணு மூடி பார்த்தா நான் மிஸ்கின் சார் வாய்ஸ் வருது,
<laughs> இல்ல, யாரும் சொன்னதில்லை அது.
சொல்லியிருக்காங்களா?
ஆக்சுவலி இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஏன் நான் க- பேசுறது பார்த்தா மிஸ்கின் சார் மாதிரி இருக்கு அப்படின்னாங்க. இல்ல இல்ல சார், அது யாரும் சொன்னது கிடையாது. பட் நான் யார்கிட்டயும் டைரக்டரா ஒர்க் பண்ணது கிடையாது. நான் ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேனா இருந்திருக்கேன் மேக்ஸிமம். அதுக்கப்புறமா அஃப்கோர்ஸ் அப்பா இருக்காரு. ஸோ அப்பா கிட்ட இருந்துட்டு எல்லாம் கத்துக்கிட்டது தான்.
சார், ஒரு கதைக்கு ஏன் சார் எட்டு வருஷமான காத்திருப்பு? அந்த காத்திருப்போட வலி என்ன?
இல்ல, எட்டு வருஷமா நான் இந்த கதை எழுதி நான் சொல்லி அது வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அடுத்த சான்ஸ்ல நான் பண்ணிட்டு இருக்கேன், அடுத்த கதைகள், அடுத்த விஷயங்கள். இப்போ இன்ஃபேக்ட் இந்த கதை வெயிட்டிங்ல இருக்கும்போது தான் நான் வைபவ் சாரை மீட் பண்றேன், இன்னொரு ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இது மாத்திரம் வச்சுட்டு நான் உட்காந்துட்டு இல்லை, அடுத்தடுத்து கதைகளை எழுதிட்டு தான் இருக்கோம். பட் இது என்னமோ எட்டு வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
Sir, director sir, director sir, இங்கே இங்கே பேங்க் ராபரிங்கிறது தமிழ் சினிமாவுக்கு புதுசு கிடையாது, வங்கி கொள்ளைங்கிறது.
ஆ கிடையாது. ஆமா,
அந் அந்த படங்கள்லாம் இல்லாமல் இதில் என்ன டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கீங்க?
என்னன்னா நம்மளோட படம் வந்துட்டு பேங்க் ராபரி வந்துட்டு இப்போ போறோம், ஒரு பேங்க் ராபரி அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டாண்ட் அவுட் இருக்குது, போலீஸ் வராங்க, அந்த அந்த மாதிரி இல்லாம பேங்க் ராபரி பண்றதுக்கு உண்டான ப்ராசஸ் தான் நம்ம படமே. ஸோ எடுத்தோடனே ஒரு பேங்க் ராபரி வந்தாச்சுப்பா, பேங்க்ல மாட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் கிடையாது. அந்த ப்ராசஸ் தான் படமே. அண்ட் அதை வந்துட்டு நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மெயினா.